இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நான் ஏற்கனவே சொன்னது பற்றி தேமுதிகவின் பலம், தேமுதிகவுடைய ஏற்கனவே வந்து உலகத்தின் மிகப்பெரும் ரெக்கார்டாக இருபத்தாறு லட்சத்திலிருந்து முப்பது லட்சம் பேர் வந்து மாநாடு கூட்டி மிகப்பெரிய மாநாடை நடத்தி அதன் மூலியமாக மிகப்பெரிய மக்கள் ஆதரவை, மக்கள் செல்வாக்கும் தமிழகத்தை திரும்பி பார்க்க அதிர்ச்சி ஏற்படுத்திய கேப்டன் அவர்களை பற்றி ஒரு எதிர்கட்சியாக தலை தலைவராக இருந்து தொடர்ந்து நான் நானும் என்னுடைய யூடியூப் சேனல் தொடர்ந்து பதிவு செய்து விட்டோம். நிறைய பேரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இந்த பணத்தை வாங்கிக்கொண்டு இந்த தமிழா தமிழா பாண்டியவர்கள் போன்றவர்கள் அவர்களை சிறுமைப்படுத்தும் செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது வந்து தேமுதிகவின் IT wing தொடர்ந்து எதிர்ப்பு எதிர்ப்பிச்சிருந்து சமீபத்தில் கூட ஒரு பேட்டி, அதை ரொம்ப ஆராய்ந்து உள் உள்பேச நான் விரும்பவில்லை. அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த யூடியூப் சேனல் கூட அந்த வீடியோவை நீக்கி இருக்கின்றார்கள். நான் என்ன சொல்ல வேண்டும் என்றால், இன்னும் பல மடங்கு பல ஆயிரம் மடங்கு இளைஞர்கள் வந்து பார்த்தீர்கள் என்றால் கேப்டனுக்காக வந்து தன்னலமற்ற செயல்கள் செயல்பட தயாராக இருக்கும். அந்த IT wing இன்னும் பலப்படுத்தி இந்த தமிழா தமிழா பாண்டியர்கள் போன்றவர்கள் வாய் திறக்கும் போதே IT wing எப்படி வாயில ரெண்டு குத்து விட்டுச்சோ அது மாதிரி நல்ல பேச்சாளர்கள் வைத்து, நல்ல தேமுதிக இல்லாத பேச்சாளர்களா, தேமுதிக இல்லாத திறமையானவர்களா, தேமுதிகவில் இல்லாத அவர்களெல்லாம் ஒன்று சேர்க்க வேண்டும். இன்னும் கேப்டனுடைய மறைவுக்கு அப்புறம் ஆயிரம் மடங்கு உள்குமுறல்களோடு உலகம் முழுவதும் நிறைய தமிழர்கள் வந்து கேப்டனுடைய ரசிகர்களாகவும் கேப்டனுக்காக செயல்பட தயார் தயாரிக்கின்றார்கள். இந்த முகப்புத்தகத்திலும் யூடியூப்லும் உலகம் முழுவதும் நீக்கமற நிறைந்திருக்கின்றார்கள். இந்த ஐடி விங்கை இன்னும் ஸ்ட்ராங் படுத்தி அந்த அந்த ஐடி வார் விங் அப்படிங்கிறத வந்து ஐடி விங்கை ரொம்ப பலப்படுத்தி உடனுக்குடன் வந்து பார்த்தீர்கள் என்றால் இந்த மாதிரி அறவேக்காடு ஊத்தவாயன் தமிழா தமிழா பாண்டியனுக்கு இப்போ எப்படி IT wing பதில் கொடுத்ததோ அது ஒன்று ஒரு சரியான பதிலடி கொடுத்து சரியான விமர்சனங்களை முன்வைத்து கேப்டனுடைய விஷயங்களை வந்து மறைக்க முடியும், தேமுதிகவுடைய புகழை மறைக்க முடியும் என்று நினைப்பவர்கள் அனைவருக்குமே சரியான நபர்களை வைத்து பதிலடி கொடுக்க வேண்டும். IT wing இன்னும் ஸ்ட்ராங் படுத்த வேண்டும் என்பதை இன்றைய கோரிக்கையாக வைத்துக் கொண்டு மிகப்பெரிய எதிர்காலமும் மிகப்பெரிய உழைப்பும் மிகப்பெரிய ஒரு அன்பையும் அரவணைப்பையும் தர்மத்தையும் விதைத்து விட்டிருக்க தர்மம் தோத்ததாக சரித்திரம் இல்லை. ஆகவே தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வினாலும் தர்மம் என்றுமே ஜெயிக்கும், தர்மம் என்றுமே ஜெயிக்கும். மிகச்சிறந்த எதிர்காலம் தேமுதிகவுக்கும் அதோடைய மகன்கள் சண்முகபாண்டிய விஜயபிரபாகரனும் இருக்கின்றது. ஆகவே ஐடி விங்கை பலப்படுத்த வேண்டும். தமிழா தமிழா பாண்டியவர்களுக்கு இப்பொழுது எப்படி உடனடியாக பதில் கொடுத்தார்கள், எங்களுக்கு நேரம் இல்லை உடனடியாக பதில் கொடுப்பதற்கு, இருந்தாலும் இந்த வீடியோவை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக பதிவு செய்கின்ற நண்பர்களே, எல்லோரையும் IT wing ஒன்று சேர்த்து அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதை இந்த செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு, வாழ்க நலம்.